ஏ எழுத்து எழுதும் முறையையும் அதில் அமைந்த சொற்களையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏ என்ற உயிரெழுத்து ஒரு குறில் எழுத்து. இதை எப்படி எழுதுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம எழுதும் போதே நீங்களும் பின்தொடர்ந்து எழுதுனீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்களும் தெளிவாக எழுதிடலாம், அழகாகவும் எழுதிடலாம். முதல்ல ஒரு வட்டம் போட்டுக்கிறீங்க. அதுக்கு மேலே மேல் பக்கமாக ஒரு கொம்பு போட்டு ஒரு நேர்கோடாக இழுக்கிறீங்க. அப்புறம் கீழ்ப்பக்கம் ஒரு நேர்கோடு. அவ்வளோதாங்க. ஏ வந்து அழகாக எழுதியாச்சு. இப்போ இது இல்லாமல் இந்த சொற்களை நம்ம பார்க்க போகிறோம். குறில் எழுத்துங்கும்போது அதை குறுகி ஒலிக்கணும். இப்போ ஏ அமைந்த சொல் ஏ எலி, ஏ எருமை, ஏ எறும்பு, ஏ எட்டு, ஏ எருது, ஏ எண்ணெய், ஏ என்ன, ஏ எண்கள், ஏ எடு, ஏ எல், ஏ எழுதுகோல், ஏ எதிரொலி, ஏ எலும்பு, ஏ எலுமிச்சை, ஏ எள்ளுருண்டை, ஏ எடுத்துக்காட்டு, ஏ எரிமலை, ஏ எழுது, ஏ எழுத்து, ஏ எரி, ஏ 70, ஏ 80, ஏ எடை, ஏ எழில். இப்போ நம்ம ஏ வரிசையில் அமைந்த சொற்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுபோல் தமிழ் வகுப்புகளை தவறாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.